எல்லாருமே இன்றைக்கி ஜாலியாக இருக்கிறோம். வாடகைக்கு போயிட்டு வந்துட்டு மலையில் உக்காந்துட்டு வண்டிக்குள்ளே ஜாலியாக இருக்கிறோம்.
டைலாக் ஒன்று விடுங்கண்ணா. அண்ணா சரிங்கண்ணா,
இதை பார்க்குற எல்லாத்துக்கும் நன்றி நாங்கள் சொல்லிக்கிறோம். அண்ணா ஒரு அட்வைஸ் பண்ணுறாரு, எல்லோரும் கேட்டுங்க. அண்ணா சொல்லுங்கண்ணா.
சொல்லுங்க. சரிங்கண்ணா, சொல்லுண்ணா.
ம தம்பி மகத்தான ஒரு விஷயத்தை சொல்கிறாரு.
ஆ
எனக்கு தெரிஞ்சது நட்பு.
ஆ
நட்புங்கிறதுக்குள்ள சொந்தங்கிறதுக்குள்ள ஆயிரம் இருக்கலாம், நட்பு ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. அதை உணர்ந்தால் அவன் தான் உண்மையான மனிதன். யாருக்கு அவசரமான ஒரு விஷயம் ஒரு இதுன்னு சொன்னால் அந்த நேரத்தில் உதவுறான் பார்த்தியா, அதுதான் நட்பு. உண்மையான நட்பு அதுதான். இந்த அவசரத்துக்கு மீறி உலகத்தில் எதுவுமே கிடையாது. அன்பு ஒன்று, நட்பு ஒன்று, இது ரெண்டும் கூட இருக்க வரைக்கும் யாரால யாருக்கும் எதையுமே செய்ய முடியாது. இதுதான் உண்மையான விஷயம்.
ஆ அப்படியே டவுன்லோட் பண்ணி
அண்ணன் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா? இந்த வீடியோ இது வரைக்கும் பார்க்காதீங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
லைவ் முடிஞ்சோடனே வீடியோவாக லிங்க் ஆகு, அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா?
யூடியூப்பில் ஷேர் பண்ணுங்கள், எல்லாம் லைக் கொடுங்க.
இன்னும் லைவ் இன்னும் வராமல் இருக்கிறாங்க.
இல்லை அது கொடுத்தா இது போயிடுச்சுன்னா லைக் வந்துடும்.
ஆமாம், ஏன் இன்னும் லைவில் வராமல் இருக்கிறாங்க. அந்த மேல் சிலம்புல லைவ் வரணும், அப்போ தான் வந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க.
ஆ
இப்போ லைவ் வந்தால் நிறைய பேர் பார்க்க வருவாங்க.
ஆ அந்த சொன்ன டைலாக் இப்போ ரெக்கார்ட் ஆயிடுச்சுல,
ஆ அதெல்லாம் ரெக்கார்ட் ஆகிடும்.
அப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ லைக் வந்துடும், லைக் வந்துடும்.
அடுத்தது பார்க்கும்போது எல்லாம் பார்த்துருவாங்க கண்டிப்பாக. எப்படி வேர்க்குன்னு பார்த்தீங்கன்னாண்ணா ஃபஸ்ட்டுக்கு
ம்
இது மலைக்கு
இதுக்கு ஒரு
இந்த மழை
இது
தம்பி வச்சிருக்கிறேன்,
சூட்டை கிளப்புது.
என்னது?
உப்பசம் அடிக்காமல் இருக்கிறது.
போடாத, படுக்கும்போது போட்டுக்கோ.
ஆஹா, ஐயே, வேற லெவலில் ப்ரோ நீ.
இந்த ஹெட் இது வந்து வாங்கி ஒரு பத்து வருஷம் இருக்குது, பெட்டிக்குள்ளேயே கிடந்தது.
ஆ ஏ
எப்படி காற்று அடிக்குதா உங்களுக்கு?
சூப்பராக இருக்குது. அதான் ஸ்மைல்டாக இருக்குது.
மைல்டா காற்று வருதுங்களா இல்லையா?
ஸ்மைல்டாக மடிச்சு
ஆ வருது, இங்கேயே வருது.
வருதா?
போதும், இந்த அளவுக்கு அடிக்காது.
கண்ணாடி ஏற்றி ஃபுல் க்ளோஸ் பண்ணோம்னா காற்று ஜம்முன்னு
ஆமாங்க, இங்கே வச்சுட்டு தான் தூங்குறோம்.
ஃபுல்லாக கவர் ஆகுது.
அது எங்கே டவுன்லோட் ஆயிடுச்சு இல்லையா?
ஆ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சு பேர் பார்க்குறாங்கண்ணா.
அது
ஒரு லைக் விழுந்துருக்குது. நன்றி நன்றி நன்றி. Valippokkan பார்த்து லைக் பண்ண உங்களுக்கு மகத்தான் நன்றி நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த டைமில் எங்கள் அண்ணன் நாங்கள்லாம் லோடுக்கு போயிட்டு வந்துட்டு ஜாலியாக இருக்கிறோம். இதை பார்த்து நீங்கள் சொல் ஹாய் ஹாய் உங்கள் எல்லாத்துக்கும் மகத்தான் நன்றி. பார்க்குற எல்லாத்துக்குமே. நாங்கள் லோடு வண்டிக்கு போயிட்டு எல்லோரும் வந்து ஜாலியாக சாப்பாடு சாப்பிட்டு வண்டிக்குள்ளே உட்காந்துருக்குறோம். அண்ணா ஹாய் சொல்லுண்ணா.
சொல்லு.
டிரைவர்ஸுக்குள்ள ஒரு அட்வைஸ் ஒன்று பண்ணிருந்தா பார்க்குறீங்க எல்லாத்துக்குமே.
ம். ஆ, சொல்லு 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 சொல்லு.
டிரைவருக்கு அட்வைஸ் அட்வைஸ் பண்ணுறது என்ன இருக்கு? வண்டி ஓட்டும் போது ட்ரிங்க் பண்ணாதீங்க. ரெண்டாவது காக்கி சட்டை, யூனிஃபார்மு, வண்டி ரெக்கார்ட்ஸ் கரெக்டாக வச்சுக்கோங்க. யார் எங்கே பிடிச்சாலும் தெளிவாக பேசுங்க. யார்கிட்டையும் அவசரப்பட்டு கோபமாக பேசிடாதீங்க. பேசுங்க. அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட வர விஷயம் வேற மாதிரி நமக்கு ஆப்போசிட்டாக இருக்குன்னா அது நியாயத்துக்காக போராடுங்க. வாழ்க்கையில நியாயத்துக்காக போராடுறவங்க வெற்றி. சத்தியம் என்னைக்கா இருந்தாலும் நிலைச்சு நிற்கும். அதுதான் மனிதனோட இயல்பான விஷயமா இதுதான்.
ரைட்
எந்த சூழ்நிலையிலையும் நம்மளுடைய என்ன சொல்றதுன்னா நம்மளுடைய ஒரு குறிக்கோளை தவற விட்டுறாதீங்க.
ரைட்.
குறிக்கோள்னு சொன்னால் அதில் நிறைய விஷயம் இருக்குது. அதனால குறிக்கோள்னு சொல்கிறேன். நம்ம குறிக்கோளில் உறுதியாக இருக்கணும். எதுவாக இருந்தாலும் நமக்கு வெற்றி தான் நிச்சயம்.
அண்ணன் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சுதா? வாழ்க்கையில வந்து வெற்றி அடையிறதுக்கு குறிக்கோளோட இருக்கணும். உங்களுக்கு வேற ஏதாவது கேள்வி கேட்கணும்னா தாராளமாக கேட்கலாம். அண்ணன் லைன்ல பிடிக்கிற பெரும் கஷ்டப்பட்டு அண்ணன் லைன்ல பிடிச்சி உட்கார வச்சிருக்கிறோம். அதனால உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் கேளுங்க. தமிழ்ல கேளுங்க, இங்கிலீஷ்ல கேட்டால் எங்களுக்கு படிக்க தெரியாது.
ஏன் தம்பி நம்மளை பிடிக்கிறது நான் சாதாரண Valippokkan
ஏன்னா கரெக்டு தானே?
அதுதான்.
தம்பி.
போது போது.
உண்மையான Valippokkan தானே நாம எல்லாருமே.
ஆமா, நம்ம என்னத்துக்கு கொண்டு போறோம்,
ஆமாங்க,
அதான் லைக் வந்துட்டு இருக்குண்ணா.
என்னத்துக்கு கொண்டு வந்தோம்? ஒன்றும் கிடையாது.
ஒன்றும் கிடையாது.
லைக் வந்துட்டுண்ணா. சரிங்கண்ணா.
நாலு பேருக்கு உதவியா இருந்துட்டு போயிடணும்.
ஆ கண்டிப்பா நாலு பேருக்கு உதவியா இருக்கணும்.
இதுதான் வாழ்க்கை.
யாருக்கு இடைஞ்சல் பண்ணக்கூடாது. நீங்க ஏதாவது ஒன்று நினைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக கேளுங்க கமெண்ட்ல. அண்ணன் பதில் சொல்லுவார்,
கண்டிப்பா.
கண்டிப்பா பதில் சொல்லுவார். நீங்க ஏதாவது கேள்வி கேட்குறீங்களா? தமிழ்ல கேட்டீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷம். அப்ப என்னம்மா எழுதிக்கிறீங்க? உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியுமா?
எனக்கு தமிழ் தான்.
பாரு, இங்க எங்க மூணு பேத்துக்கு அண்ணா உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியுமா? அண்ணா
தாய்நாடு தமிழ்.
தாய்நாட்டு தமிழ்ல தமிழ் மட்டும்தான் எங்களுக்கு தெரியும்.
நாங்களாம் தமிழ் தான்.
இங்கிலீஷ் நண்பா சாரி நண்பா, இங்கிலீஷ் தெரியல. ஹிந்தி சாரி நண்பா, ஹிந்தியும் தெரியாது.
ஆ,
தமிழ்ல முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுங்க. இங்கிலீஷ் ஹிந்தின்னு சொல்லி அனுப்பிக்கிறீங்க. நீங்க அனுப்புனதுக்கே ரொம்ப நன்றி.
ஓகே, நாங்கள் கத்துக்கிறோம்.
நாங்கள் கற்றுக்குறோம், கண்டிப்பாக கற்றுக்குவோம்.
கத்துக்கணும்னு ஆசை இருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக கற்றுக்கணும்னு ஆசை இருக்குது. நான் கண்டிப்பாக கற்றுக்குவோம்.
இந்தியாவில் எத்தனை மொழி இருக்கோ அத்தனை மொழி கத்துக்கிட்டா தான் ஒரு மனிதன்.
ஆமாம் அண்ணா, உங்களுக்கு ஹிந்தி தெரியுங்களா அண்ணா?
ஹிந்தி எனக்கு பழகின ஹிந்திக்காரங்களோட கொஞ்சம் கொஞ்சம் சோட்டா சோட்டா மாலும்
அவருக்கு தெரியாது.
கொஞ்சம் கொஞ்சம் சொல்லுண்ணா.
थोड़ा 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 थोड़ा
அவங்க ஹிந்தி இங்கிலீஷ் ஹிந்தி கேட்குறாங்க.
தோடா தோடா
थोड़ा थोड़ा बात करेगा, जियाज
ம்
தோடா தோடா பாட்டு கேட்குறீங்க.
बात करेगा नहीं, थोड़ा थोड़ा मालूम, जियाज बात
தோட தோடா மாலும், தோட தோட மேலும்
தோடா தோடா மேலும்
मालूम मालूम
மேலும் மேலும்.
மாலும் மேலும்.
मेलम नहीं,
ஏன்னா துனியா மே காபி நை.
துனியாவே காப்பி நை காப்பி நை.
क्या भी नहीं, हम बोलने के सुनने का।
வணக்கம் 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 நண்பர்களே. அண்ணா வணக்கம் தமிழ்லயே சொல்லிட்டாங்கண்ணா, சந்தோஷம்.
Very good very good.
அண்ணா நீங்க வணக்கம் சொன்னது ரொம்ப மிகத்தான நன்றி. இதை நாங்கள் எப்பவுமே மறக்க மாட்டோம். வணக்கம்.
டிரைவர் சார்பா வணக்கம் நாங்கள் சொல்லி, எப்படி இருக்கிறீர்கள்?
நிப்பாட்டுறோம் இதோட.
ரொம்ப சந்தோஷமா இருக்கிற நண்பர்களே. இப்போதான் லோடுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு நாங்கள் அண்ணன், அவர் ஒரு தம்பி, நாங்கள் மூணு பேருமே சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு வண்டியில் உட்காந்துட்டுருக்குறோம். ரொம்ப நல்லா இருக்கிறேன். நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறீங்களா? நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஆனால் எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டிருக்காங்க.
I am fine.
Fine.
இங்கிலீஷில் தெரிஞ்ச ஒரே வார்த்தை.
தமிழில் சொன்னோம்னா நல்லா இருக்கேன்.
நீங்கள் எல்லாரும் என்ன? நாங்கள் எல்லாருமே டிரைவர்ஸ். அண் மூத்த அண்ணன் இளைய அண்ணன் லாஸ்ட்டில் உட்காந்துக்கிறவர் வந்து லோடு மேன், டிரைவர் ரெண்டுமே செய்வார்.
இது
அண்ணன் வந்து எங்களுக்கு எல்லாமே குருநாதர், எங்களை வழிநடத்தி கொண்டு போகிற ஒரு அண்ணன்.
ஓ, நம்ம குருநாதர், நமக்கு மேலே ஒருத்தர் இருக்கா, அவன் தான் குருநாதர்.
குருநாதர்
எல் நமக்கு மேலே இருப்பாங்கண்ணா.
இல்லை, படைப்பில் வந்து இவர் குருநாதர்,
ஆமாம்,
பிறந்ததில் அவர் குருநாதர், அவ்வளோதான்.
அவர் குருநாதர். அதனால வந்து எங்களுக்கு எல்லாமே இந்த அண்ணன் தான். இந்த அண்ணன் இல்லைன்னு நாங்கள் யாருமே இல்லை.
பேர் சாதிக்கணும் சாதிக்கணும்
ஆமாம், என் பேர் பிரகாஷ்,
அவர்
பிரகாஷ்.
சாதிக் அண்ணன். அண்ணா உங்கள் பேர் சொல்லிருண்ணா.
ஹுசேன், முகமது ஹுசேன்.
முகமது ஹுசைன். நாங்கள்லாம் ஒற்றுமையாக வேலைக்கு போயிட்டு இருக்கோம். இத்தனை வண்டிக்குள்ள இருந்து எல்லாமே வீடியோ போட்டுருக்குறோம்.
நீங்கள் லைக் கொடுக்கறது உங்களோட பிரியம்.
காலையில்
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நீ எங்கே அண்ணா, நீ எங்கே போகிறாய்? உங்கள் பெயர் என்ன? நீ நான் எங்கே போகிறோன்னா, நாங்கள் வாடகைக்கெல்லாம் போவோம். எங்கே நீங்கள் வாடகைக்கு கூப்பிட்டாலும் அங்கே வருவோம். வாடகைக்கு போயிட்டு வந்துட்டு இப்போது சேனல் நிப்பாட்டிட்டு நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு உட்காந்துருக்கோம். எங்களோட பேர், என்னோட பேர் பிரகாஷ், சாதிக் பாய் அண்ணன், உசைன்.
ஹுசேன்
அந்த அண்ணன் பேர் உசைன். லாஸ்ட்டாக உட்காந்துக்கிறாருல அவர் உசைன் அண்ணன். சாதிக் பாய் அண்ணன், பிரகாஷ் என் பேர். உங்கள் பேர் என்னன்னு சொல்கிறீங்களா நண்பர்களே? உங்கள் பேரை சொன்னீங்கன்னா நாங்கள் தெரிஞ்சுக்குவோம். ஓ அருமை, ஓ அருமைன்னு சொல்கிறார்.
very good very good
நன்றி நன்றி. உங்கள் பேரை சொன்னீங்கன்னா எங்களுக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ப்ளீஸ் உங்கள் பேரை சொல்லுங்கள். நான் கர்நாடகாவை சேர்ந்தவர்.
very good very good.
நன்றி நன்றி நண்பரே. கர்நாடகாவிலேருந்து எங்களை வீடியோ பார்க்குறீங்க, மிக்கவும் நன்றி. நாங்கள் எல்லாருமே நன்றி சொல்ல விரும்புகிறோம்.
கண்டிப்பா சூப்பர்.
கண்டிப்பாக எங்கள் அண்ணன் எல்லாருமே சூப்பராக சொல்லிட்டாங்க. உங்கள் பேர் என்னன்னு நீங்கள் சொல்லவே இல்லை. கர்நாடகா உங்கள் தொழில் என்ன? நீங்கள் எங்கிருந்து, கர்நாடகாவில் எங்கேருந்து பேசுகிறீங்க? ஆரியன் அவர் பேர்.
Aryan super super name, super name, good name.
Aryan super. உங்கள் பேர் அருமையான பேர் Aryan.
Good name.
Good name. நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க நண்பரே? அதையும் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அருமையாக இருக்கும். நன்றி சொல்கிறேங்க.
நன்றி நன்றி, வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி, மிகவும் மகிழ்ச்சி எங்களுக்கு.
அப்படியே பார்த்துட்டு இருக்கிறீங்க நீங்கள். அப்படியே லைக்கு பண்ணிட்டு அப்படியே ஷேரும் பண்ணிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஒரு பலன் கொடுத்த மாதிரி இருக்குது. அடுத்தடுத்து நாங்கள் வீடியோ போடுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். முடிந்தது போல. ஏன் நண்பா முடிந்தது போலன்னு சொல்கிறீங்க? முடிச்சிடலாமா? வேற ஏதாவது சொன்னீங்கன்னா சௌகரியமாக இருக்குது. முடிந்தது போலன்னு சொல்கிறேன்.
அப்புறம் டைம் ஆயிடுச்சுங்கிறார். ஓகே,
உங்களுக்கு தூங்குற டைம் ஆயிடுச்சா? தூக்கமா இருந்தா சொல்லுங்கள், தாராளமாக குட் நைட் சொல்லிடுவோம். யாரையும் நாங்கள் டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை.
டிஸ்டர்பன்ஸ்
கர்நாடகாலேருந்து நாங்கள் தமிழ் பேசுறது உங்களுக்கு புரியுதா நண்பா? பதிலே சொல்லிங்க.
தூங்கிட்டாங்க. Okay, thank you.
Good நைட்டுன்னு சொல்லிட்டு குட் நைட்.
ஏன்னா லைவ்ல தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
அதான்
ஏழு பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க, ஏழு லைக் வந்து.
இல்லை இல்லை, அந்த வந்துச்சு.
உங்கள் உங்களுக்கு கன்னடம் தெரியுமான்னு கேட்டிருக்கிறாங்கண்ணா.
நோ கர்நாடகா
உங்களுக்கு கன்னடம் தெரியுமா?
கன்னடம்
ஒன் தெரியுங்க உங்களுக்கு தெரியுமா? தெரியும்.
பழகணும்னு ஆசைப்படுறோம். கண்டிப்பாக நாங்கள் பழகிடுவோம்.
சரி, உங்களுக்கு கன்னடம் தெரிஞ்சா எங்களுக்கு எல்லாம் சொல்லிக் கொடுங்க நண்பா.
ஏன்னா எனக்கு எங்களுக்கு எங்களுக்கு கன்னடக்காரன் ரொம்ப பிடிக்கும்.
எங்களுக்கு கன்னடம் கண்டிப்பாக தெரியாது. நாங்கள் எல்லாம் கன்னடக்காரன் ரொம்ப விரும்புவோம். நாங்கள் லோடு கன்னடம்லாம் கர்நா கர்நாடகாக்கெல்லாம் வந்துட்டு தான் இருக்கிறோம், காய்கறி எடுக்கிறதுக்கு எல்லாமே.
போன மாதம் கூட இங்கே இப்போ அவிநாசியில் ஒரு டிஸ்க் உடஞ்ச வண்டிக்கு நம்ம எல்லாம் மாற்றி கொடுத்தோம்.
அவினாசியில் வந்து டிஸ்க் உடஞ்சிருச்சு ஒரு வண்டிக்கு. நாங்கள் திரு கர்நாடகா வண்டி நாங்கள் போய் போய் எங்கள் அண்ணன் வந்து முன் முழுக்க முழுக்க ஹெல்ப் பண்ணி அந்த வண்டி ரிட்டர்ன் கர்நாடகாவுக்கு அனுப்புகிற வரைக்கும் எங்கள் அண்ணன்
நல்லா ஃபுல் ஹெல்ப் பண்ணோம்
உங்களை தான் உங்களை தான்
கூட இருந்து எல்லா வேலையும் பார்த்துட்டாரு.
போதும், உங்களை கூப்பிடுறாரு.
அண்ணா வந்துட்டேண்ணா, பேசிட்டு இருங்க. வந்தா.
சரிண்ணா, சரிங்கண்ணா.
Friends. okay, ஏன்னா அவருக்கு தான் கரெக்டாக பேசுவார். எனக்கு அது படிக்கவும் தெரியாது. நான் ஸ்கூலுக்கு போனதில்லை. எப்படி சொல்கிறதுன்னா ஸ்கூலுமே ஜானா நாய். எனக்கு ஒன்லி தமிழ்.
ஹிந்தி
அப்புறம் விட்டா இங்கே ஹிந்தி ஆத்மி அதிகமாக இருக்காங்க. அவரு கூட கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டாக பேசியிருக்கேன்.
நான் சொல்கிறேன். हिंदी में बात करेगा, बहुत बोलेगा सब हम ड्राइवर वाला। तुम क्या हमने शेयर करेगा, हमना कर्नाटका भाषा आएगा नहीं। तुम क्या करेगा, हमने के சரி தேவு உங்கள் முடிந்தது பேசுங்கள்.
Okay, thank you.
Thank you हमारा भैया, thank you बोलेगा। तुम उनके पास क्या बात करने के बोलने के सुन लो,
Tamil Nadu में तिरुपुर में आओ, फोन कॉल करो, हम देखेगा।
बात करेगा, देखेगा। ठीक है ना भाई। हम हमने के कर्नाटका भाषा आएगा नहीं, हम हिंदी में बात करेगा, इंग्लिश में बोलेगा सुनेगा। तमिल कर्नाटका नो।
वो बात करने के हमने सीखने आता है, तुम बोल देगा हम करेगा, ठीक है? இல்லைங்க, என்னமோ சொல்லியிருக்காங்க, तुम बोलो.
என்ன சொல்கிறேன்?
இல்லை, நான் சொல்லிட்டேன்.
தெரியல தம்பி.
ம்
அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னு
நண்பரே, அதுக்குள்ள டிப்புன்னு சொல்லியிருந்தோம் வந்துருச்சு. சரி அண்ணான்னு சொல்லிக்கிறாங்கண்ணா.
அதான் நான் சொல்லிட்டேன். கர்நாடக பாஷை எங்களுக்கு வராது. நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா நாங்கள் பேசிக்கிறோம். எங்களுக்கு ஹிந்தி हिंदी में हम बात करेंगे, तुम क्या बोलेंगे सुनेगा.
ஆ சின்ன அண்ணனுக்கு ஹிந்தி நல்லா தெரியுமாமா.
कितना बात करेगा अदर स्टेट में तक जाएगा.
அவர் ஹிந்தி நீங்கள் சொல்லி கொடுத்தா நான் கற்றுக்கன்னு அண்ணன் பெரிய அண்ணன் சொல்லிட்டாரு. அண்ணன்
கன்னடா பேசணும் ஆசை.
உங்களுக்கு கன்னடம் பேசணும்னு ஆசை, எங்கள் அண்ணன் கன்னடம் பேசணும்னு ஆசை.
நாங்கள் லைவ் பார்த்துட்டு இருக்கிறோம்.
அடுத்து வீடியோவில் வரும்போது எங்கள் அண்ணன் கன்னடம் சொல்லி கொடுத்தீங்கன்னா மக அண்ணன் கற்றுக்குவார் கண்டிப்பாக.
ஆமாம், இதான் அவங்க அப்பப்போ இது பண்ணிட்டு இருக்காங்க.
நான் தமிழ்நாட்டிற்கு வந்தால் உங்களுக்கு செய்தி அனுப்புவேன்.
Very good, very good, super super.
Super நண்பா, நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வரும்போது எங்களுக்கு கண்டிப்பாக செய்தி அனுப்புங்க. நாங்கள் தமிழ்நாட்டில் உங்களை வரவேற்போம் கண்டிப்பாக.
வா,
கண்டிப்பாக சிறப்பாக இருக்கு, சிறப்பு.
சிறப்பாக அனு இது பண்ணுவோம். எந்த ஹெல்ப் வேணுமாலும் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்களுக்கு தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
ஃப்ரெண்ட்ஸே வந்தாலும் ஹெல்ப் பண்ணுவோம். நீங்கள் சொன்னால் ஓகே.
கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் வந்தாலும் சரி தமிழ்நாட்டுக்கு வரும்போது சொல்லுங்கள், கண்டிப்பாக நாங்கள் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவோம். ஏன்னா கண்டிப்பாக தானா?
கண்டிப்பாக. சரி,
ஓகேங்களா? ஓகேன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் கீழே படிச்சு படித்ததை பார்த்து தெரிஞ்சுக்குவோம். தமிழ்நாட்டுக்கு வாங்க, கண்டிப்பாக நாங்கள் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவோம். ஹெல்ப் பண்ணாமலாம் இருக்க மாட்டோம். அன்னைக்கு கன்னடா வண்டி எங்கள் அண்ணன் தான் ரெடி பண்ணி கொடுத்து கன்னடா தாட்டி விட்டார். ஏன்னா என்ன வண்டினா அது?
கண்டிப்பாக. Pickup jeep.
Pickup jeep வந்து கர்நாடகாவில் வந்ததை எங்கள் அண்ணன் தான் எல்லாம் பார்த்து பண்ணி ரெடி பண்ணி கொடுத்தாரு.
காய்கறிகள்.
காய்கறி வண்டி. ஏன்னா ம்
காய்கறி.
வேற ஏதாவது கேள்வி கேட்க வேண்டி இருக்குதுங்களா?
அவ்வளோதான். இது நீங்கள் இதுக்கு லைக் பண்ணுங்க. நீங்கள் என்ன இதாக இருந்தாலும் எங்கள் எங்கள் அண்ணன் தான் ஃபஸ்ட்டு, அதுக்கு மேலே தான் நாங்கள்.
ஆமாம்,
அவர் என்ன சொல்கிறாரு, எல்லாரும்
எல்லாரும் ஒண்ணுதான்.
எல்லாரும் ஒன்று தான்.
ஒன்று தான்.
பார்க்குறீங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க, வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
அண்ணன் சொல்கிறது நீங்கள் கேளுங்க. நீங்கள் நாலு பேருக்கு அனுப்புங்க.
நாலு பேர் தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம்,
எந்த உதவி வேணுமானாலும் ஏதோ சந்தேகம் வந்தாலும் நாங்கள் லைவ் வரும்போது கேட்டிங்கன்னா நாங்கள் எல்லாருமே ஹெல்ப் பண்ணுவோம் உங்களுக்கு.
எந்த நாங்கள் என்ன சொல்லுங்க, நாங்கள் தயார்.
எஸ், கண்டிப்பா.
கரெக்டு தானே?
டிரைவர் சப்போர்ட் உண்டு,
நண்பர்களாக நாங்கள் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவோம். ஆமாம், சின்ன ஆ உண்டு
டிரைவர் சப்போர்ட் எல்லாத்துக்குமே உண்டு. நாங்கள் எங்கே வந்தாலும் டிரைவர் சப்போர்ட் இருக்கு.
இருக்குது. ஓகே நண்பா, வேறு ஏதாவது கேட்கணுன்னா கேளுங்க.
ரைட், போதும்.
ஒரு
அஞ்சு பேர் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க.
அவங்க டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடாது.
ஆமாம்.
விட்டுருங்க, அவ்வளோதான் போதும்.
ம்.
ஹாய்.
வேற ஏதாவது கேட்கணுங்களா? தமிழ்நாட்டில் பயணிக்க நல்லா இடங்கள் எல்லாம் முடியுமா?
முடியும்.
ஓ!
ஓகே, முடியும்.
நல்ல இடங்கள் நல்ல இடங்கள் எல்லாம் செல்ல முடியுமான்னு கேட்குறாங்க.
கண்டிப்பா.
செல்லலாம் கண்டிப்பாக.
கண்டிப்பாக செல்லலாம்.
நீங்கள் வந்தால் போதும்.
நீங்கள்
ம்.
இங்கே என்ன
வாங்க, நாங்களும் கூட உங்களை தமிழ்நாட்டுக்கு எல்லா பக்கமும் கூட்டிகிட்டு போகிறோம்.
ஷூர். தீபாவளி லீவ் அன்னைக்கு தீபாவளி லீவுக்கு வந்தாலும் ஓகே.
ஆ ஆமாம், தீபாவளிக்கு நீங்கள் வந்தாலுமே நாங்கள் எல்லாம் தமிழ்நாட்டை சுற்றி காட்டுவோம் கண்டிப்பாக.
கார் வேணால் கார் அரேஞ்ச், இல்லை எந்த வண்டி வேணால் அரேஞ்ச்
இல்ல அவங்க கார்ல
நீங்கள் எது வாங்க, தமிழ்நாட்டை எங்கே சுற்றி பார்க்கணும்னு சொல்லுங்கள்.
பண்ணி தரோம்.
நானும் எங்கள் அண்ணன் எல்லாமே இருக்கிறோம். தமிழ்நாட்டை முழுக்க முழுக்க சுற்றி காட்டுறேன்.
கண்டிப்பா.
கண்டிப்பாக செய்கிறோம்.
சரிங்களா? தீபாவளிக்கு வரதா இருந்தால் சொல்லுங்கள்.
எங்களோட இது
உங்கள் எல்லாத்துக்கும் உங்களுக்கு பார்க்குற எல்லாத்துக்குமே தீபாவளி நல்வாழ்த்துக்கள் நாங்கள் முதல்லயே சொல்லிக்கிறோம்.
அட்வான்ஸ் ஹேப்பி தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
நான் என் நண்பர் தமிழ்நாட்டில் வசிக்கிறார்.
அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி.
அவரோட நண்பர் வந்து தமிழ்நாட்டில் வசிக்கிறாராமா.
Thank you, thank you. Very good. Ah.
Super நண்பா. கேட்டு பாருங்க தமிழ்நாட்டில் எப்படி வரவேற்கிறோம், எப்படி இருக்க இருக்கிறாங்கன்னு. நல்ல முறையாக இருக்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே அன்பு பாசத்தோடு தான் எப்பவுமே இருப்போம். ஏன்னா கரெக்டு தானேங்க?
கண்டிப்பா. அன்பு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாங்க.
ஓகே,
நான் என் நண்பர் தமிழ்நாட்டை வசிக்கிறார். Thank you thank you சொல்கிறார் நினைக்கிறேன். என்ன நினைக்கிறாரு? Thank you
Thank you, thank you.
thank you நண்பா,
வரோம்.
Okay.
எப்போ வந்தாலும் நாங்கள்
ரொம்ப நன்றி. நீங்கள் வாங்க, தமிழ்நாட்டில் வசிக்கிற நண்பர்கிட்ட சொல்லுங்கள், இப்படி ஒருத்தர் இருக்கிறாங்க, நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச உதவி நாங்கள் செய்வோம்.
கண்டிப்பா.
நல்ல ஹெல்ப் இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம். நீங்கள் எப்போ வரேன் வரை நீங்கள் எப்போ வரை ஸ்ட்ரீம் செய்வீங்கன்னு கேட்குறாங்க. எவ்வளோ நேரம் இப்போ லைனில் இருப்போம்
இப்போ சாப்பிட்டு மறுபடியும் வந்துருவோம். லஞ்ச் முடிஞ்சு அது பிரேக்ஃபாஸ்ட்டு.
நண்பா? நாங்கள் டிப்பன் சொன்னோம், டிப்பன் வந்துருச்சு. ஓகேங்களா? நான் எங்கள் அண்ணனுமே
ஆமா.
சாப்பிட போவோம்.
நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு கண்டிப்பாக மறுபடியும் லைனுக்கு வருவோம்.
சாப்பிட்டு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்
லைன் வரோன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக லைனுக்கு வரோம். இல்லை நாளைக்கு ஈவினிங் பார்த்துக்கலாம்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நாளைக்கு ஈவினிங் நாங்கள் எல்லோரும் லைனில் வரோம். ஓகேங்களா? இப்போ நாங்கள் பாய் சொல்லிக்கலாமா? நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் பாய் சொல்லிக்குவோம். இது வரைக்கும் எங்கள் வீடியோ பார்த்துட்டு எங்களோட சேட் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எல்லாம்.
நான் இன்னொரு விஷயம் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். நாங்கள் பேசுகிறது எங்கள் முகம் எல்லாமே தெளிவாக தெரியுதா உங்களுக்கு?
நாம நீங்க தமிழ்நாட்டில் எங்க வசிக்கிறீங்கன்னு கேட்குறேன். அப்படி
தமிழ்நாடு திருப்பூர் மாவட்டம் மங்களம்.
தமிழ் மங்களம்
நாங்க வந்து தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டம் மங்களத்துல வசிக்கிறோம். அவினாசி தாண்டி மங்களம் இருக்கு இல்லைங்களா, அங்கே தான் நாங்கள் இருக்கிறோம்.
ஸ்டாண்டில் உட்காந்து பேசுகிறோம்.
ம் நாங்கள் இப்போ இருக்கிறதே வேனுக்குள்ளே தான் இருக்கிறோம். சரிங்களா? வண்டி எல்லாமே இதுக்குள்ளே தான் இருக்கிறோம்.
ஸ்டாண்டில் உட்காந்து பேசுகிறோம். எங்கள் ஸ்டாண்டு எங்கள் high school stand,
ஆமாம், நாங்கள் வண்டி ஸ்டாண்டில் தான் இருக்கிறோம்.
ஆமாம்.
high school stand. நீங்கள் எப்போ வந்தாலும் எங்களை பார்க்கலாம். High school stand, police station opposite stand.
பார்க்கலாம். ஆமாம், பார்க்கலாம். ம் சரிங்க நண்பர்களே, நான் இப்போ போக வேண்டும். Bye, good night. Good night.
Good night, good night,
இதை பார்த்த எல்லாத்துக்குமே குட் நைட் நண்பா. நல்லபடியாக தூங்கி எந்திரிங்க. நாளைக்கு ஈவினிங் கண்டிப்பாக இதே மாதிரி லைவ்ல சந்திப்போம். நன்றி, பாய். லைவ் Valippokkan பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் பாய்.
Thank you.
Thank you. எங்கள் அண்ணன் thank you சொன்னார்.
thank you,
Anna thank you சொல்லிருங்க.
Thank you.
Ah thank you.
thank you.
All brothers thank you.
நான் நான் நாளை வருகிறேன். வரோம். சூப்பர் நண்பா. நாளைக்கு வந் நாளைக்கு கண்டிப்பாக சந்திக்கலாம். Valippokkan பார்க்குற எல்லாத்துக்குமே மகத்தான நன்றி.
நாளைக்கு எவ்வளோ லைக் கிடைக்குதுன்னு பார்க்கலாம்.